ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் சிங்களம் தெரியாமலே இருக்கிறீங்க. உங்களுக்கு சிங்களம் கற்பிக்கிறதுக்காக தான் நான் இருக்கிறேன். சரி, சனி ரஜ்ஜு அஜ்ஜு அப்படின்றவர் நம்ம கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. மிரிக்கனவா அண்டு வரும்னு சொல்லியிருக்கிறாரு. நான் ஏற்கனவே பொடி என்ற சொல்ல கொண்டு வந்து கிரணவா வெனவாவோட சேர்த்தா எப்படி அர்த்தம் தரும்? பொடி வெனவான்னு சொன்னா சின்னதாகுது கசங்குதுன்னு ரெண்டு அர்த்தம் தரும்னு சொல்லியிருந்தேன். பொடி கரணவான்னு சொன்னா சின்னதாக்குறாங்க கசக்குறாங்கன்னு ரெண்டு அர்த்தம் தரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இவர் கமெண்ட் போட்டிருக்கிறாரு மிரிக்கனவா என்று வரும்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே மிரிக்கனவான்னு அந்த இடத்துல வராது சகோதரம். சரியா? இப்போ உதாரணமா இந்த பேப்பர் இருக்குது. இந்த பேப்பரை இப்போ கசக்குறேன். இப்படி கசக்கிறதுக்கு கொலைய பொடி கரணவா, பேப்பரை கசக்கிறதுக்கு கொலைய பொடி கரணவா அப்படின்னு சொல்றது. விளங்கிட்டா? இப்போ இது என்னவாகி இருக்குது? பொடி வேலா கசங்கிட்டுது. இப்போ இதை மிரிக்கணவான்னு சொல்றதே இல்லை. இதை மிரிக்கணவாண்டு சொல்றதே இல்லை. மிரிக்கணவான்னு எங்க தெரியுமா வரும்? நீங்க ஆடை துவைச்சு வச்சிருக்கிறீங்க, அந்த டைம்ல அந்த ஆடையை பிழியறது இருக்கு தெரியுமா? இந்த பிழியறதுக்கு மிரிக்கணவா, இந்த பிழியறதுக்கு தான் மிரிக்கணவா. சரியா? அதே மாதிரி தேங்காய் துருவிட்டு அந்த தேங்காய் பூ எடுத்து தண்ணியில போட்டு புளியுவீங்க தானே, பொல் மிரிக்கணவா, மிரிக்கலா கிரிகண்ணவா, முறுக்கி பால் எடுக்கிறது. இன்னொன்றுக்கு மிரிக்கணவா என்ன தெரியுமா? இந்த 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 இது இருக்குது தானே, இந்த முகத்துல பருவரம் தானே, அதை வச்சு இப்படி வச்சு இப்படி புளியுவீங்க, புளிஞ்சு எடுப்பீங்களே, இப்படி நசுக்கி புளிஞ்சு எடுப்பீங்களே, அதுக்கு மிரிக்கணவா. விளங்கிட்டா? இன்னும் ஒன்று இருக்குது, அது நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அது தூசணமா சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லை. எனவே சிங்களத்துல இந்த மாதிரி முறைகள் தான் இருக்குது. உங்களுக்கு படிப்பிச்சவங்க பிள்ளையா படிப்பிச்சிருக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா நீங்க பிள்ளையா விளங்கி இருக்கிறீங்க. இப்படி விஷயம் இருக்குது. உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தயவு செய்து சோசியல் மீடியாவில் கொண்டு வந்து போடாதீங்க. என்ன காரணம்டா, இப்போ இந்த பிள்ளையை நான் உங்களுக்கு சொல்லி தரும்போது சில சந்தர்ப்பங்களில் நீங்க மனசுக்கு கஷ்டப்படலாம். நீங்க எனக்கு பிரைவேட்டா வந்து மெசேஜ் போடுங்க. நீங்க பப்ளிக்கா போட்டா நான் ஃபேக் ஐடி கொண்டு வந்து மெசேஜ் போடுறதெல்லாம் இல்லை, டிரெக்டா நான் ரிப்ளை பண்ணுவேன். சரியா? ஆனா உங்களோட கோபத்துக்கு காணியம் இல்லை, நீங்களும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயம் இருக்குது தானே சகோதரம், உங்களோட எனக்கு கோவம் இல்லை, நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும் தானே, அதுக்காக நான் சொல்றேன். அதே மாதிரி இந்த கமெண்ட்டை பார்க்குறவங்க தப்பான பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ரிப்ளை பண்றேன். சரியா? அப்போ மிரிக்கண வாண்டா புளியிறது, இந்த முறுக்கி புளியறதுக்கு, அதே மாதிரி தேங்காய் புளியறதுக்கு, அதுக்கு தான் அந்த இந்த மாதிரி இந்த விஷயத்தை வச்சு இப்படி இதுக்கிறதுக்கு மிரிக்கணவான்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒன்று இருக்கு, இந்த பைக்ல எக்ஸலேட்டரே மிரிக்கணவான்னு சொல்லுவாங்க. ஆனா சில சந்தர்ப்பங்கள் அதை பாகனவான்னு பயன்படுத்துவாங்க தெரியுமா? அவங்களோட பேச்சு வழக்கில் அப்படி இருக்குது. சிங்களத்துல சிங்களமா பிறந்திருந்தாலும் அவங்களுக்கும் சிங்களம் படிப்பிக்கிற அளவுக்கு எனக்கு சிங்களம் தெரியும். என்னென்னா நான் பெரிய ஆளுன்னு சொல்றதுக்கு வரல, சிங்களத்துல யாரும் எனக்கிட்ட சேட்டை விட இயலாது. என்ன காரணம்னு சொன்னா, இந்த சிங்களம் எனக்கு யாரும் படிச்சு தரல, இது எனக்கு கடவுள் தந்தது, இது எனக்கு பிரபஞ்சம் தந்தது, இது எனக்கு இந்த இயற்கை தந்தது. விளங்கிட்டா? அதனால சிங்களத்தை நான் அனலைஸ் பண்ணியிருக்கிறேன். சின்ன குட்டி வயசுல இருந்து சிங்களத்தை நான் அனலைஸ் பண்ணி செல்ஃபாகவே படித்து, எங்கட பாடசாலையில் சிங்களம் இல்லை, விளங்கிட்டா? எங்கட பாடசாலையில் சிங்களம் படிப்பிக்கல. ஆனால் அந்த ஸ்கூலுக்குள்ள உள்ள பிள்ளைகளுக்கு நான் தான் சிங்களம் எழுத படிப்பிச்சேன், நான் தான் சிங்களம் கதைக்க படிப்பிச்சேன். ஆனால் ஆசிரியர்மாருக்கு கூட தெரியாத டைமில், விளங்கிட்டா, செல்ஃபாக படித்து. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது அந்த விஷயம் எல்லாம். இதனுடைய வரலாறு தேவைன்னு சொன்னால் வரலாறுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த சிங்களம் படித்த வரலாறு எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக தயாரிக்கிறேன். எனவே சகோதரம், தெரியாத விஷயங்களை சொல்லாதீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக சொல்லித்தரேன். அப்படி இல்லை சிங்களத்தை நீங்கள் தெளிவாக கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் எதிர்வரும் 16ஆம் தேதி கிளாஸ் ஒன்று இருக்குது. 0777484456. இது என்ன வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு நீங்கள் மெசேஜ் ஒன்று போட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக கிளாஸில் சேர்ந்து படிக்கலாம். ஆனால் ஃபீஸ் கட்டணும்.